அரசியல் கட்சி தலைவர்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இருந்தவர் நல்லகண்ணு என கூறியுள்ள பொன்.ராதாகிருஷ்ணன், வெளிநாட்டு பயணம் மூலம் ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி இருப்பதை மு க ஸ்டாலின் அரசியலுக்கு பயன்படுத்தாமல் தமிழ்நாட்டின் முன்னேற்றத்திற்காக பயன்படுத்த வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.
இந்திய திருநாட்டின் தலைசிறந்த அரசியல் தலைவர்களில் ஒருவரும் ஒழுக்க சீலருமான ஐயா நல்லகண்ணு அவர்களை தமிழகத்தில் மட்டுமல்லாமல் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல்வாதிகளுக்கும் ஒரு அரசியல்வாதி எப்படி வாழ வேண்டும் என்பது என்பதற்கான பாடமாகவும் வாழ்ந்து காட்டும் ஒரு மகானை போன்றும் அவர் இருந்து கொண்டிருக்கின்றார். அவர் நீண்டு வாழ வேண்டும் என்று அன்னை சக்தியை பிரார்த்திக்கின்றேன். திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு என்பது வந்து நம்முடைய முதுமொழிகளில் ஒன்று. தமிழக முதல்வர் அவர்கள் இதற்காக சென்றிருக்கிறார் என்று சொன்னால் பாராட்டப்பட வேண்டிய விஷயம், வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். நேற்றைய தினம் சில ஆயிரம் கோடி ரூபாய்க்கான முதலீடுகள் பெறுவதற்கான ஒப்பந்தங்கள் கைய கையெழுத்தாகி இருக்கிறது என்று பத்திரிகை மூலமாக தெரிந்து கொண்டோம், வரவேற்கின்றோம். அதே நேரத்தில் இதெல்லாம் அரசியலுக்கு பயன்படுத்தாமல் தமிழகத்தின் தமிழரின் முன்னேற்றத்திற்காக பயன்படுத்த வேண்டும்.